உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. உங்கள் சித்தத்தின்படியே நீரும் உருவம் தாருமப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. உங்கள் சித்தத்தின்படியே நீரும் உருவம் தாருமப்பா. அப்பாவும் விருப்பம் அதன்படியே நீரும் அடியேனை மனம் போலே வனையும் அப்பா. அப்பாவும் விருப்பம் அதன்படியே நீரும் அடியேனை மனம் போலே வனையும் அப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. அழியாத ஒன்றாய் அழகான பொருளாய் என்னை நானும் நினைத்தேனப்பா. அழியாத ஒன்றாய் அழகான பொருளாய் என்னை நானும் நினைத்தேனப்பா. மரணத்தில் நொறுங்கும் மண்ணோடு கலக்கும், மரணத்தில் நொறுங்கும் மண்ணோடு கலக்கும் மண் பாண்டம் நான் என்றே உணர்ந்தேனப்பா. மண் பாண்டம் நான் என்றே உணர்ந்தேனப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. உமக்கான கலம் நான் உலகத்தின் சுமையால் உடையாமல் காத்து கொள்ளும். உமக்கான கலம் நான் உலகத்தின் சுமையால் உடையாமல் காத்து கொள்ளும். வறுமை நோய் துயர்கள் வருங்கால பயங்கள், வறுமை நோய் துயர்கள் வருங்கால பயங்கள் வருத்தாமல் தேவைகள் தீரும் அப்பா. வருத்தாமல் தேவைகள் தீரும் அப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. இருளான உலகம் வழிமாறும் பயணம் பல பேரின் நிலைதானப்பா. இருளான உலகம் வழிமாறும் பயணம் பல பேரின் நிலைதானப்பா.
ஒளி வீசும் விளக்காய் என்னை நீரும் வணைந்தால், ஒளி வீசும் விளக்காய் என்னை நீரும் வணைந்தால் அவர்க்கெல்லாம் உம் வெளிச்சம் தருவேனப்பா. அவர்க்கெல்லாம் உம் வெளிச்சம் தருவேனப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா. உருவாக்கும் பாண்டம் ஒருபோதும் குறைவாய் இருக்காமல் நிரப்பும் அப்பா. உருவாக்கும் பாண்டம் ஒருபோதும் குறைவாய் இருக்காமல் நிரப்பும் அப்பா. வழிமாறி திரியும் பலருக்கும் உமை நான், வழிமாறி திரியும் பலருக்கும் உமை நான் வழியாக்கும் சுவிசேஷம் ஊற்றும் அப்பா. வழியாக்கும் சுவிசேஷம் ஊற்றும் அப்பா. உங்கள் கைகளில் களிமண் போல் என்னை ஒப்படைக்கின்றேனப்பா.